அஸ்லாம் வலைக்கும் வரஹத்து நாகி வல்லாஹுலேய தூதர் சொல்ல அல்லாஹுலைய் வசலம் அவர்கள் கூறினார்கள் நீ தர்மம் செய்யாமல் முடித்து வைத்து கொள்ளாதே அல்லாஹ் உன் மீது தன் அருளை பொழியாமல் முடித்து வைத்து கொள்வான் எனவே உன் சக்திக்கேற்ப சிறிதளவாவது தர்மம் செய் என்று கூறினார்கள் இந்த செய்தி பின் த அபிபக்கர் ரீஹோ அனுகோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹி உல் ஒன்று நான்கு மூன்று நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலே தூதர் சலாஹுலேய் வலம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் முஸ்லிமான நம்பிக்கைக்குரிய பாதுகாவலன் தான் ஏவப்பட்ட முறையில் முழுமையாக நிறைவாக நல்ல முறையில் மனப்பூர்வமாக தான் ஏவப்பட்டபடி ஏவப்பட்டவருக்கு தர்மம் செய்தால் அவரும் தர்மம் செய்தவர்களில் ஒருவராவார் இந்த செய்தி அபு மூசா அல் அஷ்ரதி ரதி அல்லாஹு அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹுல் முஹாரியிலே ஒன்று நான்கு மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வேதமரை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அல்லாஹுவின் பாதையில் தங்கள் செல்வத்தை செலப்படுவர்களுடைய உதாரணம் ஏழு கதிர்களை முளைப்பிக்கும் ஒரு விதையை போன்றது ஒவ்வொரு கதிரிலும் நூறு கதிர்கள் உள்ளன மேலும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு தனது கூலியை இரட்டிப்பாக்குகிறான் மேலும் அல்லாஹ் அனைத்தையும் விசாலமாக அறிந்தவன் அல் ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்ரா வசனம் இருநூற்றி அறுபத்தி ஒன்றிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது விசுவாசம் கொண்டவர்களே பரிவர்த்தனையோ நட்போ பரிந்துரையோ இல்லாத நாள் வருவதற்கு முன்பு நான் உங்களுக்கு வழங்கியவற்றிலே இருந்து செலவு செய்யுங்கள் அல்குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்ரா வசனம் இருநூற்றி ஐம்பத்தி நான்கில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது வேதமறை குரானின் வாயிலாக அல்ல இத்தகைய வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான் குரானுடைய வசனங்களில் நியாயத்திருப்பு நாளில் யாரும் தனக்காக எந்த தொகையையும் பேரம் பேசவோ அல்லது தன்னை ஈடுகட்டவோ முடியாது அது பூமியின் தங்கத்தால் நிரம்பி இருந்தாலும் கூட அவருடைய நட்பு யாருடனான உறவும் அவருக்கு எந்த பயனும் வழங்காது எனவே அல்லாஹ் தனது கருணையால் தனது பணியாளர்களுக்கு அவர்கள் வழங்கியவற்றிலிருந்து அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீதியின் பாதையில் தனது பொருட்டு செலவிடுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் இதனால் அவர்கள் நீதியான செயலில் வெகுமதியை தங்கள் இரட்சகரிடத்திலே அரசனிடத்திலே பெற்று வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்ல வருகிறான் அல்லாஹுலேய தூதர் சல்லாஹ் ஹலைவசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளிலே உங்கள் ஒவ்வொருவருடனும் தனித்தனியாக பேசுவான் அப்போது அல்லாஹுக்கும் உங்களுக்கும் இடையே மொழிபெயர்ப்பாளர்கள் எவரும் இருக்க மாட்டார் பிறகு அவர் கூர்ந்து பார்ப்பார் தமக்கு முன்புறம் எதையும் அவர் காணமாட்டார் பிறகு தமது முகத்துக்கு எதிரே பார்ப்பார் அப்போது அவரை நரக நெருப்புத்தான் வரவேற்கும் எனவே முடிந்தால் பேரிச்சம் பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலே இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்லேய தூதர் சல்லுல்லாஹ் உலகம் அவர்கள் வலியுறுத்திய இந்த செய்தி அத்தீஜனு ஹாத்திம் ரதி அல்லாஹோ அனுகோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகைகள் பாதியிலே ஆறு ஐந்து மூன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்மால் முடிந்த அளவுக்கு இயன்ற அளவிற்கு தான தர்மங்களை செய்து அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொண்டு இன்னும் தற்காரியங்கள் புரிவதற்கு அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்வாளிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து